Good morning friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான சின்ன வெங்காயம் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு குழம்பு நீங்கள் செஞ்சாலே போதும், இட்லி தோசை எல்லாத்துக்கூடயுமே வந்து சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ஒரு வாரம் கூட வெளியில் வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஈஸியான சின்ன வெங்காயம் குழம்பு எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பு மேலே ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். அதில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் இந்த குழம்புக்கு நல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் சூடான உடனே கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் ஜீரகம். இது இப்போ மூணுமே வந்து லைட்டாக வந்து பொரியணும். இப்போ இது மூணுமே வந்து லைட்டாக பொரியிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் நல்லா வந்து பொரிஞ்சாச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு கட்டி பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். இது ஒரு ஐம்பது கிராம் பூண்டு இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக வந்து கொஞ்சம் வந்து வதங்கி வெந்து வரணும், அந்த வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வெந்து வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப நைஸாக வந்து அரைக்க வேணாம், தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு குழம்பு கொஞ்சம் திக்காக கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி சேர்க்கறது. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாமே நல்லா சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து வதக்கி எடுக்கும்போது நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நம்ம போட்ட மசாலா எல்லாம் வந்து நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சு நல்லா வந்து திக்காக வந்து கரைச்சி எடுத்திருக்கேன். இந்த புளி தண்ணி வந்து ஒரு கப் இருக்கும். இப்போ நம்ம காரம் எல்லாம் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு, எனக்கு வந்து காரம் பத்தலை, அதனால் நான் மறுபடிக்கும் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து எடுத்துட்டு குழம்பு நல்லா திக்காக இருக்குன்னு பாருங்கள். இன்னமும் கொதித்து நல்லா திக்காக வரும். அதனால் நான் இன்னொரு அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா திறந்து விட்டே நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இந்த குழம்பு நல்லா வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே வந்து இன்னமும் வந்து நல்லா குழம்பு கெட்டிப்பட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளைத்தூளை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து இனிக்க எல்லாம் செய்யாது, ஒரு மீடியமான பேலன்ஸான டேஸ்ட்டில் இருக்கும். இன்னுமே வந்து டேஸ்ட் நல்லா வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து எண்ணெய் பிரிஞ்சு நம்ம சின்ன வெங்காயம் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த ஒரு குழம்பு வச்சாலே போதும், நீங்கள் இட்லி, தோசை, ஊத்தப்பம், அப்புறம் வந்து ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் வந்து தண்ணி படாமல் வெளியிலே வந்து வச்சு வந்து சர்வ் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து அப்படியே வந்து நல்லா இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே வந்து சைட் டிஷ்ஷாக வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இன்றைக்கி பார்த்த நம்ம சூப்பரான சின்ன வெங்காயம் குழம்பு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.